அன்பிற்கினிய புறா வளர்ப்பு ரசிகர்களுக்கு வணக்கம். புறாவின் இறக்கைகள் நமக்கு என்ன செய்தியை சொல்கின்றன என்று இந்த பதிவில் பார்ப்போம். புறாவின் இறக்கைகள் அசைக்கப்படும் பொழுது இறக்கைகளின் உள்ள துவாரங்களின் வழியாக காற்றை வெளியேற்றுகிறது. இதனால் அதன் இறக்கைகளை எளிதாக மேல் தூக்க முடிகின்றது. அது கீழ் நோக்கி அழுத்தும் பொழுது துவாரங்கள் மூடப்பட்டு அதன் இறுக்கம் அதிகமாகி அது சீராக முன்னேறி பறக்க இயல்கின்றது. இரண்டாம் நிலை இறகுகள் நமக்கு என்ன செய்தியை சொல்கிறது என்பதனை இதில் படிப்போம். இரண்டாம் நிலை இறகுகள் புறாவை வானில் தூக்கி சென்று பறப்பதற்கும், நீண்ட நேரம் பறக்கவும், சோர்வு இன்றி புறா பறக்கவும் செகண்டரி ஃபெதர்ஸ் இரண்டாம் நிலை இறகுகள் மிக மிக அத்தியாவசியமான தேவையாக புறாவிற்கு இருக்கிறது. இந்த இரண்டாம் நிலை இறகுகள் முதல் நிலை இறகுகளுடன் இணைந்து பணியாற்ற முடியும். சிறந்த தூக்குதலை வழங்க இந்த இரண்டாம் நிலை இறகுகளால் மட்டுமே முடியும்.
கிணத்துல வச்சு விட்டுருவியா?
காற்றை வெட்டியும் காற்றை வெளியேற்றியும் வானில் புறா பாய்ந்து பறக்கும்போது அதனுடைய பிரதான இறகுகள் 8, 9, 10 இவைகளின் அம்சம் முக்கியமாக தேவைப்பட்டாலும் புறா வானத்தில் தூக்கி நிலை நிறுத்தி பறக்க கண்டிப்பாக தேவை அதனுடைய இரண்டாம் நிலை இறகுகளின் அம்சமே.
செடியில குளிச்சுட்டு விளாண்டுட்டு.
நன்றி, வணக்கம்.